மனைவி பெயரில் ஒரு சொத்து உள்ளது, அதற்கு ஜக்காத்து கடமையான நிலையில் அவர் இருக்கிறார். ஒரு சொத்து இருக்குது, சொத்துன்னா அசைய சொத்து தான் சொல்கிறாங்க, எல்லாம் நிலப்புலனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு சொத்து இருக்கிறது, அவர் ஜக்காத்து கடமையான நிலையில் இருக்கிறார். கணவனுக்கும் சில சொத்துக்கள் இருக்கிறது. அப்போ கணவன் வந்து இவர் ஜக்காத்து கொடுக்கணும், மனைவிக்கும் கடமை இருக்குது, ஜக்காத்து கொடுக்கணும். இவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், நான் கொடுக்குற ஜக்காத்தை மனைவிக்கு கொடுத்து அதை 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 வந்து அவர் அதுலேருந்து அவர் ஜக்காத்து கொடுக்கட்டுமா? அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்கு கொடுக்கணும். அவர்கிட்ட மனைவிட்டு வருமானம் இருக்காதுல்ல, கணவனை சார்ந்து தான் இருப்பாங்க. சொத்து இருக்கும், ஆனால் கணவனை சார்ந்து இருப்பாங்க. அதனால் நான் கொடுக்குற ஜக்காத்தை என்ன செய்யணும்னு அடுத்த ஆள் கொடுக்காம என் மனைவிக்கு கொடுத்துருவேன். அவங்க அதை வாங்கி என்ன செய்வாங்கன்னா, அவங்க கொடுக்குற ஜக்காத்துக்கு அவங்க சொத்துக்கு ஜக்காத்து கொடுப்பாங்க. இப்படி நம்ம செய்யலாமான்னு கேட்குறாங்க. இப்படி செய்யலாம். எப்போ செய்யலான்னு கேட்டால், எல்லாத்துக்குமே ஏழைங்கிற பேஸ் இருக்கணும். நீங்கள் ஒரு கணவனுக்கு கொடுத்தாலும் சரி, மனைவியை கொடுத்தாலும் சரி, பெற்றோர் கொடுத்தாலும் சரி, ஏழைங்கிற லிஸ்ட்டில் அவங்க வந்தால் தான் நீங்கள் ஜக்காத்தை கொண்டு உங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களே சொல்கிறீங்க அது சொத்து இருக்குன்னு. சொத்துன்னா 50 லட்சம், 1 லட்சம், 2 கோடி, 3 கோடி கூட இருக்கலாம். ஒரு சொத்து அவங்களுக்கு இருக்கிறது, அதுலேருந்து சொத்தை பிரித்து கொடுக்க இல்லை தவிர சொத்து இருக்குது, சொத்தை பிரித்து கொடுக்க முடியாது. 10 கோடி ரூபா சொத்து இருந்தாலும் அதுலேருந்து ஜக்காத்தை பிரித்து எடுக்க சிரமம் இருக்கிறதுனால தான் கொடுக்க முடியலையே தவிர, அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் அவங்களுக்கு எப்படி ஜக்காத்து கொடுப்பீங்க? உங்களுடைய ஜக்காத்தை வேறு யாருடைய ஜக்காத்தை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்க ஏழையா இல்லை, மனைவிங்க இருக்கா இல்லை, மனைவிக்கு இன்னும் கொடுக்கலாம். மனைவிக்கு எந்த சொத்தும் இல்லை, ஏழையாக இருந்தாங்கன்னா என்ன செய்யலாம்? நீங்கள் அந்த ஜக்காத்தை கொடுத்து உதவி செய்யலாம். ஆனால் உங்கள் சொல்ல கேள்வியில் என்ன வருதுன்னா, அவங்களுக்கு ஒரு சொத்து இருக்குன்னு வருது. எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் ஒரு 10 லட்சம், 1 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு கம்மியாக வராது இந்த காலத்தில். எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும், அசையா சொத்துக்களாக இருந்தால். அந்த மாதிரி ஒரு சொத்து அவங்கள்ட்ட இருக்கும்போது பல மடங்கு நிசாப் இருக்குது. 60,000 ரூபாய்க்கு பதிலாக பல 60,000ங்கள் அவங்கள்ட்ட இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது வந்து அவங்களுக்கு நீங்கள் ஜக்காத்து கூட வாங்க மாட்டாங்க, வாங்க முடியாது. ஜக்காத் வாங்குகிற கேட்டகரியில் ஃபஸ்ட்டு உறவினர்கள் வருவார்கள் என்கிற அர்த்தத்தை நல்லா வழங்கிக்கிறேன்னு அவங்க ஏழைங்கிற ஃபஸ்ட்டு இருக்கணும். உறவினராக இருந்தாங்கன்னு உறவினர்னு உடனே கொடுத்துடக்கூடாது. உறவினர் ப்ளஸ் ஏழைங்கிற கேட்டகரியில் வந்தால் தான் அதை கொடுக்கலாம். அதே நேரத்தில் மனைவிக்காக உங்கள் காசுலேருந்து கொடுக்கலாம். நீங்கள் என்ன செய்யலாம்? நீங்கள் உங்கள் கணவருக்கு மனைவிக்கு செய்யக்கூடிய அன்புல என்ன செய்யலாம்? கொஞ்சம் ஜக்காத்தை நான் தர்றேன், அன்பளிப்பாக தர்றேன், அன்பளிப்பாக கொடுங்க. உங்கள் ஜக்காத்தை அதில் கழிச்சிடாதீங்க. நீங்களாம் என்ன செய்யுங்க, எவ்வளோ ஜக்காத்து இருந்தால் வச்சுக்க, நான் உனக்கு அன்பளிப்பாக தர்றேன், அதுக்குன்னு ஜக்காத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மனைவியுடைய ஜக்காத்தை இவர் கணவர் கொடுப்பது தப்பு இல்லை. அவர் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தையே ஜக்காத்துக்கு மாற்றுறது. அவர் ஒரு 1 லட்ச ரூபா ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கேன், அதை மனைவிட்ட கொடுத்து ஓன் ஜக்காத்தை கொடுத்துக்கங்கிறது அது சரியில்லை. ஏன்னா அவங்க சொத்து இருக்குது, அதை பார்த்துக்கணும்.